ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாமா? நம்ம ராகினி வந்து நம்ம அஜயை கூப்பிட்டு வந்து பேசுதுங்க. எனக்கு வந்து ஒரு சின்ன ஹெல்ப் உங்களால் பண்ண முடியுமான்னும் போது, என்ன ராகினி உன்னுக்கோசரம் நான் என்ன ஒன்றா பண்ணுவேன், சரி ஒரு ஃபோன் எடுத்து உங்கள் அண்ணன் எங்கே இருக்கிறாங்க நீ ஃபஸ்ட்டு கேளுன்னும் போது, என்ன ராகினி இப்படியெல்லாம் சொல்கிற, நான் திடீர்னு ஃபோன் பண்ணால் எங்கள் அண்ணன் என் மேலே சந்தேகப்பட மாட்டாரா, எனக்கோசரம் நீ இதை கூட செய்ய மாட்டியா அஜய் என்னும் போது உடனே சொல்லுவார், சரி சரி நான் செய்ய கேட்குறேன், நீ கொஞ்சம் தூரமாக இரு, எங்கள் அண்ணனுக்கு நீ இருக்கிறது ஏதாவது பேச்சுனா கண்டுபிடிச்சிடுவார், எங்கள் அண்ணன் ரொம்ப ஷார்ப்பு நம்ம ஆமாம் ஆமாம் ரொம்ப உங்கள் அண்ணன் ஷார்ப்புன்ட்டு நம்ம ராகினி அப்படியே நெக்கில் நையாண்டி பண்ணிவிட்டு உடனே நம்ம விஜய்க்கு ஃபோன் போடுவார் அஜய். அண்ணா ஆ அண்ணா ஆ என்னடா சொல்கிறான் அண்ணா, நீங்கள் எங்கண்ணா இருக்கிறீங்க, எங்கே வீட்லேயே, என்னடா திடீர்னு என் மேலே இவ்வளோ அக்கறை போது, இல்லைண்ணா வீட்டில் நீங்கள் இல்லை இல்லை அதால் தான் நான் ஆஃபீஸ்லேயும் இல்லை வீட்லேயும் இல்லை, அதால் தான் நான் உங்களை கேட்கலான்ட்டு வந்தேன், நான் வந்து ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்திருக்கிறேன்டா போது, அப்படியாண்ணா என்னண்ணா திடீர்னு திடீர்னு வரணும்னு தோணுச்சு வந்துட்டோம்டா நானும் காவேரியும். அப்படியாண்ணா சரி சரிண்ணா சரிங்கண்ணா நான் வச்சுட்டோமாண்ணா, ஆ சரி வச்சிட்றான்னும் போது அப்பாடா.